குட்டி கதைகள் நான்கு. நாவினால் சுட்ட வடு. ராமு அப்படின்னு ஒரு பையன் இருக்கான். அவனுக்கு கோபம் ரொம்பவே வரும். முணுக்கென்றாலே பயங்கரமா கோபம் வரும். கோபம் வந்தாலே தலைகால் தெரியாம என்ன பேசுறோன்னு தெரியாம வாய்க்கு வந்தபடி வயது வரம்பு இல்லாம மற்றவர்களை காயப்படுத்துறது போல பேசி விடுவான். அதற்கப்புறமாக அவங்க கிட்ட போய் மன்னிப்பு கேட்டு விடுவான். ஆனா நாளடைவுல அவனை சுற்றி இருக்கிற மக்கள் எல்லாருமே அவனை பிடிக்காமலே போயிடுச்சு. இதனாலேயே ராமுவை தவிர்க்க ஆரம்பித்து விட்டார்கள். தன்னை மாற்றிக்கணும்னு நினைத்தாலுமே ராமுக்கு எப்படி மாற்றிக்கணும் தன்னை அப்படின்னு தெரியவே இல்லை. அவனுடைய அப்பாவும் பையன் இப்போ திருந்திருவான், நாளைக்கு மாறிடுவான்னு பொறுத்து பொறுத்து பார்த்து விட்டு ஒரு நாள் அவருக்கு இது சரிப்பட்டு வராது, நம்ம தான் நம்ம பையனை மாற்றணும் அப்படின்னு ஒரு ஐடியாவுமே தோணுது. அதனால ராமுவை கூப்பிட்டு அவன் கையில ஒரு வாளி நிறைந்த ஆணிகளையும் ஒரு சுத்தியலுமே கொடுக்கறாரு. ராமுக்கு ஒண்ணுமே புரியல. என்னதப்பா இது அப்படின்னு கேட்கும் பொழுது அவர் அப்பாவுமே சொல்றாரு, ஒவ்வொரு முறை உனக்கு கோபம் வரும் பொழுதும் அந்த சம்பந்தப்பட்ட ஆட்கள் கிட்ட உன் கோபத்தை காட்டி மனதை புண்படுற அளவுக்கு வார்த்தைகளை கொட்டி விடாமல் உனக்கு கோபம் தீரும் வரையுமே நம்ம வீட்டுக்கு பின்னால இருக்கிற மர வேலியில ஒவ்வொரு ஆணியாக நீ அரைந்து ஏற்றி விடும்படி அவனுக்கு அறிவுரையுமே கொடுக்கிறாரு. முதல் நாள் அந்த வேலியில எவ்வளவு ஆணிகளை ராமு ஏற்றினான்னு தெரியுமா? ஐம்பது ஆணிகள். அப்ப பார்த்துக்கோங்களேன் குழந்தைகளா, ராமுக்கு ஒரு நாள்ல ஐம்பது முறை கோபம் வருகிறது. எவ்வளவு பெரிய கோபக்காரன் அப்படின்னு பாருங்களேன். நாட்கள் செல்ல செல்ல அவனையுமே கோபப்படுத்துறாங்க இல்லையா, அந்த ஆட்கள் கிட்ட அந்த கோபத்தை கட்டுப்படுத்தி அவங்க கிட்ட எந்த கடுமையான சொற்களையும் பேசாமல் தன்னை தானே கட்டுப்படுத்த கற்றும் கொண்டான். கோபம் வந்தால்தான் உடனே ஆணி அடிக்க போக வேண்டுமே அப்படின்னு அவனுக்கு அதே ஞாபகம் வந்ததனாலேயே மற்றவர்கள் கிட்ட அவனுடைய கோபத்தை அதிகமா காட்டவே இல்லை. ஆனாலும் வந்த கோபத்துல அவன் ஆணி அடிக்க பின்னாடி போகும் பொழுது போற வழியிலேயே அவனுடைய கோபம் எல்லாம் தானாகவே குறைந்துவிடும். இப்படி போக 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 அந்த வேலியில ஆணி அடிக்க வேண்டிய தேவையே இல்லாம போயிடுச்சு. அப்பா கிட்ட போய் இந்த விஷயத்த சொல்லலாம் அப்படின்னு ராமு போய் சொல்லும் பொழுது அப்பாக்கு ஒரே சந்தோஷம். ஆனாலும் தன்னுடைய முகத்துல அதை காட்டிக்காம தன்னுடைய பையனை இன்னமும் திருத்தணும் அப்படின்னு நினைச்சு அவருக்கு இன்னொரு ஒரு ஐடியாவும் வருது. அப்பொழுதுதான் ராமு கையில ஆணி பிடுங்கும் கருவியுமே கொடுத்து வேலியில அவன் அடித்த ஆணியை எல்லாமே பிடுங்கும்படி சொல்கிறார். அந்த ஆணியை எல்லாம் பிடுங்குவதற்கு ராமுக்கு ஒரு நாள் எடுத்துச்சு. அப்போ பாருங்க எவ்வளவு ஆணிய அவன் அடிச்சிருக்கான் அப்படின்ட்டு.
இப்பொழுது அப்பாவும் ராமுவும் அந்த வேலியை பார்க்க செல்லும் பொழுது அப்பா ரொம்ப முக்கியமான ஒரு பாடத்தையுமே ராமுக்கு கற்றும் கொடுக்கிறார். அப்பொழுதுதான் அந்த ஆணி அடித்த வடுவெல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த வடுக்களை எல்லாமே பார்த்து, இங்க பாரு ராமு, கோபம் வந்தால் நம்மள அறியாம நம்ம சொல்லக்கூடிய வார்த்தைகள் பிறருடைய மனதை ரொம்பவே கஷ்டப்படுத்தி விடும். வார்த்தைகளை சொல்லிட்டா அதை மறுபடியும் அல்லவே முடியாது. அவங்க மனதுல ஏற்பட்ட காயத்தையுமே நம்மளால சரியும் பண்ண முடியாது. அப்படிதான் நீ அடித்த ஆணிகளை ரொம்ப சுலபமாக பிடுங்கி விடலாம். ஆனா அந்த ஆணியினால ஏற்பட்ட அந்த சேதாரங்களும் சரி, அங்க வடுக்களுமே சரி, அதை நம்ம சரிப்படுத்தவே முடியாது. இப்படிதான் நம்ம கோபமும் அப்படின்னு சொல்லும் பொழுது ராமுக்கு தன்னுடைய தப்பு ரொம்பவே புரிந்து கொண்டு தன்னையும் தானே திருத்தி கொண்டு வாழ்க்கையில பல சாதனைகளையும் புரிய ஆரம்பித்து விட்டான். குழந்தைகளா, இதுல இருந்து உங்களுக்கு என்ன புரிகிறது? கோபத்துல நம்ம சொல்லக்கூடிய வார்த்தை அப்படின்றது கடல்ல நம்ம தூக்கி எறிகிற ஒரு கல்லு போலதான். கடல் எவ்வளவு பெரியது, அதுல ஒரு கல்லை நம்ம தூக்கி போட்டா மீண்டும் அதை நம்மளால தேடி எடுக்க முடியாது. அதே போலதான் வார்த்தைகளும். பிறர்கிட்ட நம்ம கோபத்தால சொல்லக்கூடிய கடும் வார்த்தைகளை மறுபடியும் நம்மளால எடுத்துக்கொள்ளவே முடியாது. அது ஏற்படுத்திய காயம் அவங்களுக்கு அது காயமாக தான் இருக்கும். இன்னொரு எடுத்துக்காட்டுமே சொல்கிறேனே, ஒரு காகிதத்தை எடுத்து உங்க முகத்திற்கு நேராக வைத்து உங்களுக்கு கோபத்துல தோன்றக்கூடிய ஒவ்வொரு சொற்களையும் அந்த பேப்பர் முன்னாடி சொல்லுங்க. இப்பொழுது அந்த பேப்பரை நன்றாக கசக்கி ஒரு பால் ஷேப்புக்கு கொண்டு வாங்க. இப்பொழுது அந்த காகிதத்தை விரியுங்கள். முன்பு போல இருக்கிறதா? இல்லை இல்லையா? எவ்வளவு சுருக்கங்கள், எவ்வளவு கிழியல்கள் அதுல இருக்கு அப்படின்னு நீங்களே பாருங்களேன். இதேதான் நம்ம கோபத்தால சொல்லக்கூடிய கடுமையான வார்த்தைகள். அது எவ்வளவு பெரிய கஷ்டத்தை பிறருடைய மனதில் ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னு உங்களுக்கே தெரியும். மன்னிப்பு கேட்டால் அது சரி செய்யவே செய்யாது. ஆதலால் உங்க கோபத்தை கட்டுப்படுத்தி கொள்ளுங்கள். பிறரை கஷ்டப்படுத்தவே படுத்தாதீர்கள். வாழ்க்கைய வாழ்றது ஒரு முறைதான். அதனால பிறர்கிட்ட இனிமையான சொற்களை மட்டும் பேசுங்க. உங்ககிட்டயும் மற்றவர்கள் அதே இனிமையான சொற்களை மாத்திரம்தான் பேசுவார்கள். குழந்தைகளா, மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். யாரையும் புண்படுத்தி விடாதீர்கள். கோபத்தை கட்டுப்படுத்திக் கொள்ளுங்கள். கடுமையான சொற்களை பேசுவதை தவிர்த்து கொள்ளுங்கள். உங்களுடைய கருத்துக்களை காமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் ஆர்ஜே ஹரிணி தேஷ்குமார். மீண்டும் ஒரு குட்டி கதை வீடியோவில் உங்கள் அனைவரையும் விரைவில் சந்திக்கிறேன். மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோவை லைக் மட்டும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.